ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கார்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். யோசிக்கவே வேணாம், இப்போவே கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸுக்கு வாங்க. 48,000 மட்டுமே. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸில் 87, 87,000 மட்டுமே. 2006 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. ஒரே ஒரு ஓனர்ஷிப் தான், சிங்கிள் ஓனர். இந்த இண்டிகா இப்போவே உங்கள் வீட்டுக்கு எடுத்துருப்பாங்க. சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்க. எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சு ரஸ்ட்டு எதுவுமே இல்லை. வண்டி ஒரு தெளிவான பாடி லைன், சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ பிஃபோர் 1 லேக்கில் நிறைய பேர் வண்டி பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கான வெஹிக்கிள் தான். 88,000 மட்டுமே. Power steering, power window, AC set, நல்ல டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கார்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். உங்கள் சூர்யா கார்ஸில் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒவ்வொரு காரும் நான் ஒவ்வொன்றும் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் 4 ரோட்டில் மைசூர் ரோட்டில் இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு 300 மீட்டர் வந்தாவே நம்ம ஷாப் இருக்கும். வீக்லி 7 டேஸும் ஒர்க்கிங் தான். 24 ஹவர்ஸும் நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா காருமே பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி பேஸ் பண்ணி மட்டும் தான் நான் ப்ரைஸ் போட்டிருப்பேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ப்ரீவியஸ் என்ற வண்டி எடுத்தவங்க எல்லாருமே கேட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க நம்ம கன்சல்டிக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. ஒவ்வொரு காராக பார்த்துரும் வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூர்யா கார்ஸோட ஃபஸ்ட்டு வெஹிக்கிள், நிறையா பேரோட ஃபேவரட் வெஹிக்கிள், நிறையா பேர் ஓட்டி பழக, பிகினர்ஸ், பர்சனல் யூஸுக்கு, சிம்பிள் யூஸுக்கு நிறையா பேருக்கு பிடிச்ச கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் இந்த 800 தான். 99 மாடல் வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்குது. பியூர் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் 1.5 இயருக்கு நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். வண்டி ஏசி வெஹிக்கிள் தான், பக்கா கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டி ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வண்டி தாங்க. மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா வண்டி கேஸ் டேங்கோட இருக்குது. So gas plus petrol double option, ஓகேங்களா? மைலேஜும் சூப்பராக இருக்கும். 800 பற்றி நான் சொல்ல தேவையில்லை. வண்டி இன்டீரியர் ஜஸ்ட் பாருங்கள். நான் இன்டீரியர் காட்டுங்கண்ணா, ஜஸ்ட் சும்மா அப்படியே காட்டுங்க, தெளிவாக இருக்கும். ஸோ தெளிவான கண்டிஷனில் ஒரு 800 வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸில் இந்த 800 இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க. நிறையா பேர் எதிர்பார்க்குற ரேட்டு தான் 50க்குள்ளே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான் மாருதி 800 99 மாடல்.
தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி தெளிவான கண்டிஷன். பிகினர்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச கார். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம்னா நம்ம சூர்யா கார்ஸில் 48,000 ஒன்லி, 48,000 மட்டுமே. பிஃபோர் 50க்குள்ளே ஒரு நல்ல கார் தேடிட்டு இருக்கீங்க ஓட்டி பழகிறதுக்கு, யோசிக்கவே வேணாம். இப்போவே கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸுக்கு வாங்க. 48,000 மட்டுமே. 48,000 ரூபாய்க்கு வண்டி டோர் டெலிவரி வீட்டுக்கே கொடுப்போம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸில் இப்போ இந்த 800 அவைலபிள். நீங்கள் கேட்ட வண்டி சூர்யா கார்ஸுக்கு இப்போவே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஒரு விண்டேஜ் மாடல் மாருதி எஸ்டீம், கோயம்புத்தூர் நம்பருங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. 3 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. 95 மாடல், 1995 மாடல். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டே ஓனர் தாங்க. ஒயிட் கலர் பாடி லைனுங்க. வண்டி power steering, power window, AC set வந்துடும் உங்களுக்கு. எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டி கேஸ் ப்ளஸ் பெட்ரோல் ரெண்டு ஆப்ஷனோட இருக்குது. வண்டி ரெண்டு ஆப்ஷனோட இருக்குது. ஸோ பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டி எஸ்டீம். பில்ட் குவாலிட்டி ஒரு 20 இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டீமோட பில்ட் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள் தான் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் இருக்குது. 95 மாடல், மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் எஸ்டீம் கேட்டிருந்தீங்க. நான் பிஃபோர் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியே ஒரு எஸ்டீம் ஒன்று கொடுத்துருந்தேன் இதே மாதிரிங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் வந்து நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு வெஹிக்கிள் மிஸ் பண்ணாதீங்க. 95 மாடல் மாருதி எஸ்டீம், கோயம்புத்தூர் நம்பருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம்னா நம்ம சூர்யா கார்ஸில் 87, 87,000 மட்டுமே. பிஃபோர் 1 லேக்கில் செடான் டைப்பில் கேஸ் ப்ளஸ் பெட்ரோலோட ஒரு நல்ல வெஹிக்கிள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வெஹிக்கிள் இப்போ நம்ம சூர்யா cars available. Just 87,000 pay பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணுறோம். இப்போவே கால் பண்ணுங்கள் சூர்யா கார்ஸுக்கு. இந்த வண்டி உங்களுக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ், ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க், ஜிங்க்ல எக்ஸி மாடலுங்க, டாப் வேரியண்ட்டுங்க. நிறைய பேர் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் கேட்டுட்டு இருந்தீங்க என்கிட்ட சாண்ட்ரோவில். பிஃபோர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சாண்ட்ரோ போட்டிருந்தேன். எல்லாமே ரெண்டு ஓனர் மூணு ஓனர் இருந்ததுங்க. சிங்கிள் ஓனரில் தெளிவான பாடி லைனில் ஒரு கைப்பட வச்சிருக்கிற வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் இந்த சாண்ட்ரோ ஜிங். 2006 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. ஒரே ஒரு ஓனர்ஷிப்பு தான். வண்டி வேறு லெவலில் இருக்குது. நாலு டயருமே நல்ல condition. Power steering, power window, AC set எல்லாமே வந்துடும். சாண்ட்ரோ ஜிங்க் மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வெஹிக்கிள் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூர்யா கார்ஸில் இந்த சாண்ட்ரோக்கு, இந்த ஒயிட் கலர் சாண்ட்ரோக்கு சிங்கிள் ஓனர், 2006 மாடல், எல்லாம் தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. வண்டி எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸ் எடுத்துகிட்டு போங்க. இந்த சாண்ட்ரோக்கு 2006 மாடல், சிங்கிள் ஓனர், இந்த வெஹிக்கிளுக்கு சூர்யா கார்ஸை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,48,000 only, 1,48,000 மட்டுமே. ஒரு 1.5 லேக்கில் single owner vehicle Alto, Santro, WagonR நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு பெட்டர் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்ரோ இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். 148 ஒன்லி, 1,48,000 மட்டுமே இந்த சிங்கிள் ஓனர் சாண்ட்ரோ. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட இண்டிகா கேட்டிருந்தீங்க. டாடா இண்டிகா, அது ஸ்பெசிஃபிக்காக சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள் சார்னு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான். 2010 மாடல், ஒரே ஓனருங்க. Power steering, power window, AC set எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட்டு ஒரு முன்னாடி ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க. பின்னாடி ரெண்டு டயர் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் ஓட்டலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு சில்வர் கலரில் சூப்பரான ஒரு வெஹிக்கிள் டாடா இண்டிகா. மைலேஜ் பற்றி நான் சொல்ல தேவையில்லை. இண்டிகாவுக்கு 20+ மைலேஜ் தாராளமாக கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இண்டிகாவுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 98,000 ஒன்லி, 98,000 மட்டுமே. 2010 மாடல், ஒரே ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட 98,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் இந்த இண்டிகா இப்போவே உங்கள் வீட்டுக்கு எடுத்துருப்பாங்க. சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாடா விஸ்டா. நிறைய பேர் கேட்டிருந்த வெஹிக்கிள் தான். மைலேஜ் நல்ல ஒரு மைலேஜ், 20+ மைலேஜ் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஃபியட் லீனியா, ஸ்விஃப்ட்டு, டாடா விஸ்டா எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் தான். இன்ஜினும் சேம் தான். மைலேஜ் சூப்பராக இருக்கும், 20+ மைலேஜ் கொடுக்கும். 2010 மாடல், டயர் பாயிண்ட்லாம் நீட்டாக சூப்பராக இருக்குங்க. பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டென்ட் ஸ்க்ராட்ச் இருக்காது, சூப்பராக இருக்கும். இந்த லைட் ப்ளூவில் வண்டி தெளிவாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பருங்க, ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப் தான். வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. வண்டி கிளியராக தெளிவாக இருக்கும். கோயம்புத்தூர் வண்டிங்க, நீட்டாக இருக்குது. ஆனால் இன்டீரியர் வந்து ஒரு நிமிஷம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். பீடிங் எல்லாமே கழட்டி ஆல்மோஸ்ட் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டாப் டு பாட்டம் நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பாருங்கள். இதில் எக்ஸ்பர்ட் எல்லாம் கூப்பிட்டு வந்து பாருங்கள். அண்டர் சேஸு, பாடி எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. கோயம்புத்தூர் வண்டிங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபேமிலி யூஸுக்கு அருமையான வண்டி, டீசல் வெஹிக்கிள், 20+ மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின், நிறைய பேர் குவாட்ரா ஜெட் இன்ஜினுக்கு பர்சனலாக கால் பண்ணுறீங்க. குவாட்ரா ஜெட்டில் ஆறா இன்ஜினுங்க. 20+ மைலேஜ் கிடைக்கும். 2010 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. எல்லாம் பக்கா கண்டிஷன். எடுத்து நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இந்த குவாட்ரா ஜெட் டாடா இண்டிகா விஸ்டாக்கு சூர்யா கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2,28,000 only, 2,28,000 மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸ்விஃப்ட்டு, ஃபியட்டு தேடிட்டு இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குவாட்ரா ஜெட் ஆரா இன்ஜின் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கான வெஹிக்கிள் தான். கோயம்புத்தூர் வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். 2,28,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வெஹிக்கிள் ஃபோர்ட் ஐகான். இந்த ஃபோர்ட் ஐகான் பற்றி நான் என்னங்க சொல்கிறதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் ஃபோர்ட் ஐகான் பார்த்துருப்பீங்க. அங்கங்கே கொஞ்சம் ரஸ்ட் இருக்கும், கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக இருக்கும், ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஐக்கானை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. நேரில் வண்டி வந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. 2005 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, 3 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த முன்னாடி ரெண்டு டயருமே இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க, அப்போலோ டயர்ஸ். பின்னாடி டயரும் ஆல்மோஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வண்டி ஃபுல்லாக A to Z பக்கா கண்டிஷன். எந்த ஒரு டென்ட்டு, ஸ்க்ராட்சு, ரஸ்ட்டு எதுவுமே இல்லை. வண்டி ஒரு தெளிவான பாடி லைன், சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. 1.3 பெட்ரோல் இன்ஜினுங்க. சூப்பரான கண்டிஷன் இருக்குது வண்டி. Power steering, power window, AC set எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எந்த ஒர்க்கும் எடுத்து பண்ண தேவையில்லை. வண்டி இன்டீரியர் கொஞ்சம் பாருங்கண்ணா. சீட் கவர் லெதர் சீட் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஏசி பக்கா கூலிங் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஏசி வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இந்த ஃபோர்ட் ஐக்கான் இருக்கும். ஸோ சீட்ஸ் எல்லாம் லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா வண்டி கேஸ் டேங்கோட இருக்குது. கேஸ் டேங்கோட இருக்குது. நிறைய பேர் மைலேஜ் எதிர்பார்ப்பீங்க பெட்ரோல் வண்டியில், பெட்ரோல் ஆவரேஜ் மைலேஜ் தான் கொடுக்கும் அப்படின்ட்டு. செகண்ட் ஆப்ஷனாக இதில் கேஸ் டேங்கோட இருக்குது. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் காஸ்ட் வைஸ் கம்மி தான். ஸோ நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லோக்கல் யூஸுக்கு தாராளமாக பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குது. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஃபோர்ட் ஐக்கானுக்கு நம்ம சூர்யா காரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,38,000 ஒன்லி. அந்த அளவுக்கு வண்டி ஒர்த்தபுளான வெஹிக்கிள். இது நான் சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க. ஒன்ஸ் நீங்கள் சூர்யா கார்ஸுக்கு விசிட் பண்ணி இந்த வெஹிக்கிள் பர்சனலாக நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி பாருங்கள். எந்த அளவு கண்டிஷன் இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை. சூர்யா கார்ஸில் நானே சொல்கிறேன் உங்களுக்கு, நேராக வாங்க, இந்த வெஹிக்கிள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு 1,38,000 பே பண்ணி வீட்டுக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, நான் கேரண்டி. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள். நிறைய பேர் என்கிட்ட இண்டிகோ டிக்கி வச்ச வண்டி இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. நிறைய நிறையா டைம் எனக்கு இண்டிகா கலெக்ஷன் எடுத்து இண்டிகோ கம்மியாக தான் கிடச்சதுங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீக்கில் ஒரு நல்ல இண்டிகோ ஒன்று கிடச்சிருக்குதுங்க. 2004 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, 3 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. இந்த ஹெட்லைட்லாம் இப்போ தான் புதுசாக மாற்றிருக்காங்க. டயர் நாலுமே நல்ல கண்டிஷன். நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. A to Z பாடி பாருங்கள், தெளிவான பாடி லைன். எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை. Power steering, power window, AC set எல்லாமே வந்துடும். ஸோ சூப்பராக இருக்கும் வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. டிக்கி பாருங்கள், லார்ஜ் ஸ்பேஸ், பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்பேஸ் தான். ஸோ லாங் ட்ராவலுக்கு எல்லாருக்குமே கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு 20+ மைலேஜ் தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நீங்கள். ஒரு 20+ மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம் நீங்கள். எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை. ஆல்மோஸ்ட் வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குது. இந்த பாடி லைன் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை, நல்ல கண்டிஷன் இருக்குது. ஸோ இந்த இண்டிகோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த இண்டிகோவுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 98,000 ஒன்லி. பிஃபோர் 1 லேக்கில் இந்த மாதிரி டிக்கி வச்ச இண்டிகோ டர்போ இன்ஜினுங்க. நல்ல மைலேஜ், 20+ மைலேஜ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க வண்டி எஃப்சி இன்சூரன்ஸோட கரண்ட்டில் 98,000 ரூபாய்க்கு இப்போவே சூர்யா கார்ஸ்க்கு வாங்க. இப்போ இந்த இண்டிகோவை கையோட எடுத்துகிட்டு போங்க. வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் பர்சனலாக டிரைவ் பண்ணி பார்த்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. வண்டி உங்களுக்கு பிடிக்கும். இப்போவே வாங்க.
அடுத்த வெஹிக்கிள் ஒரு வின்டேஜ் வேகனார் 2000 மாடல். நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டிங்க வேகனார் 2000 மாடல், 3 ஓனர்ஷிப்புங்க. 2 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயருக்கு நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். Power steering, power window, AC வந்துருங்க. ஒரு ப்ளூ கலரில் ஒரு நல்ல பாடி லைன், அங்கங்கே சின்ன சின்ன ரஸ்ட்டு, சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. கிளியராக நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள் தான் அந்த வேகனார். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் இந்த வேகனார் அவைலபிள். இதுக்கு நான் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா சூர்யா கார்ஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 78,000 ஒன்லி, 78,000 மட்டுமே. 78,000 பே பண்ணி இந்த வண்டி தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். டோர் டெலிவரி பண்ணால் சொல்லுங்கள், வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ 78,000 ஒன்லி. மாருதி வேகனார் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் 78,000 மட்டுமே. இப்போவே கிளம்பி வாங்க, வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரோட favourite vehicle Fiat Linea. Before வீடியோவில் ஒரு லீனியா ஒன்று போட்டிருந்தேன், நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ஸோ அதே மாதிரி ஒரு லீனியா இருந்தால் சொல்லுங்கன்னு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் திரும்ப ஒரு லீனியா பர்சனாக எடுத்து வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த லீனியா சாக்லேட் ப்ரௌனில் நிறைய இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரேர் இந்த கலர் கிடைக்கிற லீனியாவில். நிறைய பேர் ஃபேமிலியில் நிறைய பேர் இந்த கலர் லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள் தான் உங்களுக்கு வந்து பிளாக்கு, ஒயிட்டு, சில்வர்லாம் சாதாரணமாக கிடைக்குங்க. இந்த சாக்லேட் கலரில் வெஹிக்கிள் ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஃபியட் லீனியா நிறைய பேர் சிங்கிள் ஓனர் லீனியான்ட்டு கேட்டிருந்தீங்க. ஆனால் ஒரு கைப்பட வச்சிருக்க வண்டி வேணும் சார், சார் ஒரே ஒரு ஓனர் வெஹிக்கிள் எங்களுக்கு வேணும் சார் அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு லீனியா கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வெஹிக்கிள் ஃபியட் லீனியா 2011 மாடல், ஒரே ஒரு ஓனர்ஷிப்புங்க. சேலம் நம்பருங்க, TN 30 Salem நம்பருங்க. 4 டயருமே புதுசு போட்டிருக்காங்க. Power steering, power window, AC set, நல்ல டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல, வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 20+ மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். டீசல் இன்ஜின் தாங்க, நல்ல மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ஃபியட் லீனியா சாக்லேட் கலரில் ரொம்ப ரொம்ப ரேரு. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். நம்பர் பாருங்கள், TN 30. இந்த நம்பர் நீங்கள் RTO ஆப்பில் போட்டு செக் பண்ணாவே எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபியட் லீனியா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வெஹிக்கிளுங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். இந்த ஃபியட் லீனியா 2011 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் லோக்கல் வண்டிக்கு சூர்யா கார்ஸ் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,78,000 ஒன்லி, 2,78,000 மட்டுமே. 2,78,000 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தாராளமாக இந்த ஃபியட் லீனியா, இந்த சூப்பரான கலர் லீனியா உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். 20+ மைலேஜ் கேரண்டிங்க. லீனியா பற்றி 4 பக்கம் விசாரிச்சுட்டு எல்லார் பக்கம் நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூர்யா கார்ஸுக்கு வாங்க. டயர் பாயிண்ட் நாலுமே புதுசு தான், நீங்கள் எந்த ஒரு சேஞ்சும் பண்ண தேவையில்லை.
அப்படியே சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இப்போவே கால் பண்ணுங்கள், சூர்யா கார்ஸ் வாங்க. இந்த லீனியா உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் இதுவும் நிறைய பேருக்கு ஒரு பிடிச்ச வெஹிக்கிள் தான். ஹுண்டாய் அசன்ட்டுங்க. 2004 மாடல், 2 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. Power steering, power window, AC, central lock. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நாலுமே அலாய் வீல் தான் உங்களுக்கு. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி A to Z பாருங்கள். தெளிவான பாடி லைன், டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும். நல்ல பூட் ஸ்பேஸ் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான கண்டிஷன் இருக்குது. இந்த இடத்துல இந்த ஹெட்லைட் மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டேமேஜ் இருக்கும். அதை நான் பர்சனலாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். இல்லை ரேட் நெகோஷியேட் பண்ணிட்டாலும் ஓகே தான். பாருங்கள், சூப்பரான கண்டிஷன். அசன்ட் சூர்யா கார்ஸில் எப்பயும் பார்த்தீங்கன்னா அசன்ட் கொடுத்துட்டே தான் இருப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு அசன்ட் தான். ஸோ இந்த அசன்ட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 98,000 ஒன்லி, 98,000 மட்டுமே. Alloy wheel, power steering, power window, AC எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஜஸ்ட்டு 98,000 எடுத்துகிட்டு வாங்க. இப்போவே நம்ம சூர்யா கார்ஸில் இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்களால் வர முடியலன்னு சொல்லுங்கள், வண்டி வீட்டுக்கே டோர் டெலிவரி கொடுப்பேன். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு 10 கார் போட்டிருந்தேன். எல்லா கார்ஸுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். ஒவ்வொரு காருமே வந்து நான் பர்சனலாக வந்து அனலைஸ் பண்ணி, நான் வீடியோ கூட பாருங்களேன், ஒவ்வொரு காரும் வந்து பர்சனலாக நான் டிரைவ் பண்ணி ஒவ்வொன்றா செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே நான் ப்ரைஸ்லேருந்து எல்லாமே கோட் பண்ணுவேன். A to Z என்ன இருக்கோ ப்ராப்பராக இருக்கும். நான் ஒரு சில விஷயங்கள் வண்டி மாடல் ஓனர் எல்லாம் மாற்றி சொல்லியிருந்தாலும் நீங்கள் என்னோடய ஒவ்வொரு காரும் நீங்கள் பார்க்கும்போது அதில் வந்து நம்பர் இருக்கும், இப்போ வெஹிக்கிள் நம்பர் இருக்கும். அதை நீங்கள் பர்சனலாக ஆர்டிஓ ஆப்பில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? உதாரணத்துக்கு 2 ஓனர் ஒரு ஓனர் சொல்லியிருப்பேன், 3 ஓனராக இருக்கலாம், அதெல்லாம் மாறி இருக்கும். நீங்கள் அந்த ஆப்பில் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீக்லி 7 டேஸும் நம்ம கன்சல்டன்சி இருக்கும். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். நம்ம சூர்யா கார்ஸில் இன்றைக்கி இல்லை என்றைக்குமே வந்து டீலர் கமிஷன் ஒன்று இல்லவே இல்லை. 2% கொடுங்க, 3% கொடுங்க அப்படின்னு எதுவுமே இருக்காது. நம்ம கன்சல்டிங் நீங்கள் எப்போ வந்தாலும் டீலர் கமிஷன் இல்லாமல் தாராளமாக வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகலாம். நான் வெஹிக்கிளுக்கு என்ன கோட் பண்ணுறேனோ அதுதான் ரேட்டு, அதுலேருந்து நெகோஷியேட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கன்சல்டன்சியில் என்றைக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லா வெஹிக்கிளுமே தரத்துக்கு ஏற்றவாறு மட்டுமே நான் வந்து என்றைக்குமே ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவேன். என்ன குவாலிட்டியோ அதுக்கு மட்டும் தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வீடியோவில் நிறையா கார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கார் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எப்போனாலும் கால் பண்ணலாம், எந்த டைம்னாலும் கால் பண்ணலாம். என்னோடய வீடியோ நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் நம்புகிறேன் நான். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கார்ஸோட திரும்பவும் விரைவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் சூர்யா. ஸ்டேட்யூ பாய்.